குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Amman Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் திருமதி ஜோதி, ஜோதிட ஆலோசகர், reiki master and tarot card reader. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி. ராகு கேது இரண்டு கிரகங்களும் வந்து ஜோதிட சாஸ்திரத்துல ரொம்ப முக்கியமான ரெண்டு கிரகங்கள். இவங்களோட பெயர்ச்சி வந்து நமக்கு ஒரு தாக்கத்தை கண்டிப்பா கொடுக்கும். இப்ப ராகு கேது வந்து நிழல் கிரகங்கள்னு சொல்றோம். இப்போ ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒரு தன்மை இருக்கும். ராகு கேது இரண்டும் வந்து ஒளியற்ற கிரகங்கள் அப்படின்னு சொல்றோம், நிழல் கிரகங்கள்னு சொல்றோம். இவை இரண்டும் வந்து பின்னோக்கி நகரக்கூடிய தன்மை உள்ள கிரகங்கள். ராகு கேது பெயர்ச்சி எப்ப நடக்குது அப்படின்னா மே 18ஆம் தேதி மாலை 4:30 மணிக்கு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த பெயர்ச்சியின் காரணமா நம்ம வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நடைபெறும், என்னென்ன விஷயங்கள்ல என்னென்ன பலாபலன்கள் நம்ம அடைய போறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு பொது பலனா பார்க்க போறோம். இப்போ ராகு கேது பகவானுடைய காரகத்துவத்தை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அப்பதான் வந்து அதோடைய முக்கியத்துவத்தையும் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். சனி பகவான் எப்படி தொழிலுக்கான காரகன், கர்ம காரகன்னு சொல்றோமோ, அதாவது விசிபிள் கர்மாஸ். ராகு கேது பகவான் ரெண்டு பேரும் நிழல் கிரகங்கள்ங்கிறனால இன்விசிபிள் கர்மாஸ். அது எப்படி அப்படின்னாக்கா, நம்ம ஒரு செயல் செய்யறோம், அதன் மூலமா ஒரு விசிபிளா ஒரு பணத்தை நம்ம ஒரு தொழில் பண்றோம், ஒரு பணத்தை பெறுறோம், அது வந்து குருவோட காரகத்துவத்துல போயிடுது. அந்த நம்ம செய்யற தொழில் வந்து நல்ல முறையில செஞ்சு ஒரு புண்ணியத்தை நம்ம சேர்க்கிறோம் அப்படின்னா அது வந்து ராகு கேது, அந்த புண்ணிய பாவங்களுக்கு ராகு கேது அதிபதியா காரகத்துவமா செயல்படுறாங்க அப்படிங்கறதான் வந்து ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லியிருக்காங்க. இந்த பாவ புண்ணியங்கள் அப்படிங்கிறது வந்து நம்ம இந்த ஜென்மத்துல செய்யறது மட்டும் இல்ல, பூர்வ புண்ணிய, அதாவது நம்ம புனர்ஜென்மங்கள்ல முன் ஜென்மங்கள்ல பண்ணதும் வந்து நம்ம பேர்த் சார்ட்ல ரிஃப்ளெக்ட் ஆகும் கண்டிப்பா. ராகு கேது எந்த பிளேஸ்ல வந்து நம்ம ஜாதகத்துல எந்த பாவகத்துல இருக்காங்களோ, எந்த ஹவுஸ்ல இருக்காங்களோ அதை பொறுத்து நம்மளால கண்டிப்பா நம்ம என்ன பாவ புண்ணியங்களை செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத கண்டிப்பா ஒரு ஜோதிடரால அறுதியிட்டு சொல்ல முடியும் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திர விதியில இருக்கு. இப்ப ராகு கேது உங்க சுய ஜாதகத்துல எந்த பாவகங்கள்ல இருக்காங்களோ அதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு, உங்களோட பாவ புண்ணிய கர்மாக்கள் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு, உங்களோட பிறப்பின் நோக்கம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு, இந்த ராகு கேது பெயர்ச்சியோட கோச்சார பலன்களை நீங்க பண்ணும்போது உங்களால வந்து பாவங்களை ரெடியூஸ் பண்ணி, உங்களோட பேட் கர்மாஸை ரெடியூஸ் பண்ணி குட் கர்மாஸ், உங்க புண்ணியங்களை என்ஹான்ஸ் பண்ணிக்க முடியும், அதிகரிச்சுக்க முடியும் அப்படிங்கிறத அந்த பெயர்ச்சிக்கான முக்கியத்துவம். இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்னென்ன மாதிரியான பலாபலன்கள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி நேயர்களுக்கு ராகு பகவான் 9ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார். கேது பகவான் 3ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார். உங்களுக்கு என்ன மாதிரியான பலாபலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். 9ஆம் இடம் அப்படிங்கிறதே வந்து உங்களுடைய பாக்கியஸ்தானம். நீங்க பூர்வ புண்ணியத்துல பண்ணிருக்கிற நல்ல பலன்களை அனுபவிக்கக்கூடிய இடம். ராகு பகவான் வந்து யாரு? பித்ருகாரகன். அதாவது உங்க தந்தை வழியில நீங்க வந்து என்னென்ன நல்ல பலன்கள்லாம் உங்களுக்கு செஞ்சு வந்திருக்கீங்களோ, என்னென்ன பூர்வ புண்ணிய பலன்களை வாங்கிட்டு வந்திருக்கீங்களோ, என்னென்ன பாக்கியங்களை வாங்கிட்டு வந்திருக்கீங்களோ அதற்கான நல்ல பலன்களை அனுபவிக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிற மாதிரியா இருக்குது. அதே மாதிரி கேது பகவான் வந்து 3ஆம் இடத்திற்கு பயிற்சி ஆகும்போது உங்களுடைய ஜெய விஜய வீரிய ஸ்தானத்திற்கு, உங்களுடைய தைரிய ஸ்தானத்திற்கு பயிற்சி ஆகிறாரு. அப்போ உங்களுக்கு வந்து இதை செய்யலாம் அதை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் தோன்றும். மாற்று மருத்துவம் பண்ணிட்டு இருக்கிறேன், நான் ஒரு இயற்கை மருத்துவம் பண்ணிட்டு இருக்கேன், ஒரு ஹோமியோபதி டாக்டரா இருக்கிறேன், ஒரு இயற்கை சார்ந்த ஒரு மலர் மருத்துவம் பண்ணக்கூடிய டாக்டரா இருக்கிறேன், அந்த மாதிரி தெரபிஸ்டா இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு பூமிங்கா இருக்கும். இயற்கைக்கு மாறான தொழில்கள், இயற்கைக்கு மாறான மருத்துவங்கள் இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பூமிங்கா இருக்கும். இயற்கையா விளையிறத விட நான் செயற்கையா ஒரு விஷயத்த பண்றேன் அப்படிங்கிற மாதிரியான ஆட்களுக்கு எல்லாருக்குமே, அந்த மாதிரி தொழில் செய்யற நேயர்கள் எல்லாருக்குமே வந்து இது வந்து ஒரு நல்ல பலாபலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சியா அமையும். பாக்கியஸ்தானம்ங்கிறது என்னது? உங்களுடைய சகல சௌபாகியங்களையும் அடையக்கூடிய இடம். உங்க வாழ்க்கை துணையா இருக்கலாம், உங்களுடைய குழந்தைகள் சந்தான பாக்கியமா இருக்கலாம், நீங்க செஞ்ச நல் வினை பயன்களாக இருக்கலாம், உங்களுடைய ஆன்மீகம் போன ஜென்மத்துல நீங்க எந்த கடவுளை கும்பிட்டீங்களோ அந்த கடவுளுடைய வழிபாடுகளை இந்த பிறவியிலையும் நம்ம வந்து தொடருவதற்கான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு இடம் அப்படிங்கிறதான் வந்து பாக்கியஸ்தானம். அப்ப வந்து கேது பகவான் 3ஆம் இடத்திற்கும் ராகு பகவான் 9ஆம் இடத்திற்கும் வரும்போது இது ஒரு நல்ல ஒரு காம்பினேஷனா இருக்கும். மிதுன ராசி நேயர்களுக்கு ஏற்கனவே வந்து ரொம்ப ஒரு மாதிரியான ஒரு இரட்டை தன்மை ஏற்கனவே உங்களுக்கே இருக்கும். இதை செய்யலாமா அதை செய்யலாமாங்கிற டைலமாலேயே எப்பவுமே இருப்பீங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். இதைத்தான் நான் செய்ய போறேன், இதுதான் என்னுடைய வாழ்க்கையின் நோக்கம், இதுதான் என்னுடைய வாழ்வின் லட்சியம், இதுதான் என்னுடைய பிறப்பின் நோக்கம்னு நான் கருதுறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கிளாரிட்டி அந்த இடத்துல கிடைக்கும். அதை சார்ந்து உங்களால முயற்சிகள் எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான பலாபலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா தொழில்ல ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். என்ன பண்ணுனா எனக்கு வருமானம் வரும், என்ன பண்ணுனா எனக்கு நல்வினை பயன்கள் வரும் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். இப்ப நம்ம ஒரு பேங்க்லயே ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க, நிறைய லோன்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பீங்க.
அவங்களுக்கு உண்மையாலுமே கட்ட முடியாத கஷ்டத்துல இருக்காங்கன்னு தெரியும். நீங்க ஒரு கலெக்ஷன் எக்ஸிக்யூட்டிவா போய் அவங்கள்ட்ட நீங்க கேட்கும்போது அந்த இடத்துல ஒரு அவங்களுடைய ஒரு மன வருத்தம் இருக்கு இல்லையா, அதோட நெகட்டிவிட்டியை கண்டிப்பா நீங்க அட்ராக்ட் பண்ணிட்டு வந்திருப்பீங்க இல்லையா, அதெல்லாம் தீரக்கூடிய ஒரு ஸ்தானமா இருக்கும். எதெல்லாம் உங்களுக்கு நீங்க வந்து செய்த வினையின் பயன்களான நெகட்டிவிட்டி எல்லாத்தையும் இந்த இடத்துல நீங்க பாசிட்டிவிட்டியா மாத்தக்கூடிய ஒரு ஸ்தானமா இது அமையும். அதற்கான வழிபாடுகளை நீங்க மேற்கொள்ளணும். இப்ப கேது பகவான் மூன்றாம் இடத்திற்கு போகும்போது ஒரு முயற்சி, ஒரு புது முயற்சியை நீங்க எடுக்கலாம். ஓகேவா? அப்ப வந்து நீங்க நெகட்டிவிட்டியை எப்படி பாசிட்டிவா ஆக்குறது, அது உங்க கேரக்டரிஸ்டிக்ஸா இருக்கலாம், இல்ல உங்களுடைய தொழில் சார்ந்த நெகட்டிவிட்டியா இருக்கலாம். அந்த நெகட்டிவிட்டி, அந்த ஹேர்டில்ஸ், அந்த அப்டக்கல்ஸ் எல்லாத்தையும், அந்த தடைகள் எல்லாத்தையும் எப்படி நம்ம அதாவது கடந்து வெளியில வர்றது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பா இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு அமையும். ஒரு கிளாரிட்டி இருக்கும். ஒரு தொழில் சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், படிப்பு சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், குடும்பம் சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும். இது வரைக்கும் எனக்கு குழந்தை இல்லைம்மா, நான் அதற்கான ட்ரீட்மெண்ட் போகலாமா அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்க எடுக்கலாம். சந்தானம்ங்கிறது ஒரு பாக்கியம் தானே, குழந்தை ஒரு பாக்கியம் தானே. அந்த பாக்கியத்தை அடைவதற்கான ஒரு முயற்சியா நீங்க இந்த வருஷம் எடுத்தீங்க அப்படின்னா அது கண்டிப்பா நடக்கும். இப்போ வந்து நீங்க கேது பகவான் தடுப்பார்னு சொல்றீங்க, இந்த முயற்சியை நான் எப்படி எடுக்கிறது அப்படின்னா விநாயகர் வழிபாடு. கேது பகவானா இருக்கட்டும், அனைத்து கிரகங்களும் நவ கிரகங்களும் அடங்கக்கூடிய ஒரே தெய்வம் விநாயகர். அப்படி இருக்கும்போது இது சந்தான பாக்கியஸ்தானத்துல ராகு பகவான் வரும்போது நீங்க வந்து அலோபதியில இதற்கான ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த இடத்துல சப்போர்ட் பண்ணும். அப்ப நீங்க விநாயகர் வழிபாடை பண்ணிட்டு, விநாயகர் பெருமானே எனக்கு கண்டிப்பா அந்த சந்தான பாக்கியத்தை வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு வேண்டுதல் வச்சுட்டு நீங்க அதற்கான ட்ரீட்மெண்ட்ஸ், அதற்கான முயற்சிகளை எடுக்கும்போது அந்த இடத்துல அந்த பாக்கியம் கிடைக்கும். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு கோவிலுக்கு போகணும், உங்க குலதெய்வமா இருக்கட்டும், இல்ல உங்களுக்கே ஒரு குருமார்கள், நான் இந்த குருமார்களை ஃபாலோ பண்றேன், சாய்பாபாவே எடுத்துக்கோங்களேன், நான் ஷீரடியில போய் சாய்பாபாவை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா ஆன்மீக பயணத்திற்கு வழிவகுக்கும். அதற்கான முயற்சிகளை எடுக்கும்போது கண்டிப்பா அதற்கு ஒரு ஓப்பனிங்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தந்தைக்கு வந்து நீங்க ஆற்றக்கூடிய கடமைகள் அப்படிங்கிற விஷயத்துல உங்களுக்கு வந்து ஒரு நல்ல முயற்சிகள் எடுத்தீங்க. உங்க அப்பாவுக்கு நீங்க ஏதாவது நல்லதா செய்யணும்னு நினைக்கிறீங்க, எங்க அப்பா என்னை நல்லா படிக்க வச்சாருங்க, இன்னைக்கு அவரை நான் உட்காத்தி வச்சு சோறு போடணும்னு நினைக்கிறேன், அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வீடு கட்டி கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு அதற்கான முயற்சிகளை எடுக்கும் போது அது உங்களுக்கு அந்த நல்ல பலாபலன்களை கிடைக்கும். உங்க புண்ணிய கர்மாஸ் அந்த இடத்துல வேலை செய்யும், ஒரு நல்ல ஒரு நிலையை உங்களுக்கு கொடுக்கும். அதன் மூலமா வரக்கூடிய புண்ணியங்கள் உங்க கணக்குலையும் வைக்கப்படும், உங்களுடைய குழந்தைகள் கணக்குலையும் வைக்கப்படும். அதே மாதிரி தான தர்மங்கள், 9ஆம் இடம்ங்கிறது வந்து தர்மம் பண்ணக்கூடிய ஸ்தானமும் அதுதான். அப்ப நீங்க எந்த அளவுக்கு தான தர்மங்கள் பண்றீங்களோ அதற்கான நல்ல பலாபலன்களையும் நீங்க அனுபவிக்கக்கூடிய ஒரு காலமா இருக்கும். ஆல்ரெடி நான் நிறைய பண்ணிருக்கேங்க, நிறைய செஞ்சிருக்கேன் அப்படின்னா அதற்கான நல்ல வினைகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அந்த பாக்கியங்கள்லாம் வந்து உங்களுக்கு இந்த பீரியட்ல கிடைக்கும். நல்ல முயற்சிகள் எடுக்கும்போது இந்த இடத்துல கேது பகவான் என்ன பண்ணுவாருன்னா சகோதர இணக்கத்தை, உங்களுடைய இளைய சகோதரம், தம்பியா இருக்கலாம் தங்கையா இருக்கலாம், இந்த மாதிரி இளைய சகோதரத்துக்கு உண்டான இணக்கத்தை தடுப்பாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரே ஒரு நெகட்டிவ் பலன் தான் வந்து மிதுன ராசி நேயர்களுக்கு நடக்கலாம். உங்களுடைய தம்பியோடையோ தங்கையோடையோ இணக்கமில்லாத சூழ்நிலையை உருவாக்கும் அப்படிங்கிற மாதிரியான பலாபலன்களை நம்ம பார்க்கிறோம். இந்த இடத்துல நீங்க வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அவங்க தவறே செஞ்சிருந்தாலும் என்ன, நீங்க மூத்தவங்க தானே, அவங்க இளையவங்க தானே, அந்த புரிதலோட நீங்க நடந்துக்கங்க. நீங்க விட்டு கொடுத்து போங்க. நீங்க விட்டு கொடுத்து போகும்போது அந்த உறவு வந்து இன்னும் கொஞ்சம் மேம்படும். நம்மளுடைய செயல்கள், நம்ம நல்ல செயல்கள் செய்யும் போது அவங்களே தப்பு பண்ணியிருக்கட்டுமே, மன்னிச்சு விட்டீங்கன்னா உங்க மனதுக்கும் நல்லது, உங்க உடம்புக்கும் நல்லது. அதன் மூலமா கண்டிப்பா நல்வினை பயன்களை தான் நீங்க அனுபவிப்பீங்க. அப்படி இருக்கும்போது நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். சகோதர இணக்கத்தை மேம்படுத்துங்க, அதற்கான முயற்சிகள்ல இறங்குங்க. ஆல்ரெடி நான் என் தம்பி தங்கையோட பேசாம தாமா இருக்கேன் அப்படின்னா நீங்க இந்த தடவை பேச முயற்சி செஞ்சீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் அவங்க இறங்கி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும் அப்படிங்கிறத ஒரு பொதுவான பலாபலனா பார்க்கிறோம். இது இப்ப நம்ம சொன்ன எல்லாமே வந்து ஒரு பொதுவான பலன்கள் தான். உங்க சுய ஜாதகத்துல ராகு பகவானும் கேது பகவானும் எந்த ஹவுஸ்ல இருக்காங்க, எந்த பாவகத்துல இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து அதற்கான தசாபுத்தி என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்து நம்ம எடுக்கக்கூடிய பலன்கள் தான் வந்து அக்யூரேட்டா இருக்கும். உங்களுக்கு ஜோதிட ஆலோசனை வேணும் அப்படின்னாக்க ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.